தூத்துக்குடியில அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு கணவர் முன்னாடியே கூட்டு பாலியல் செய்யறாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார், எப்படி?
அங்க தள்ளி புதருக்கு அந்த காவல்துறை வந்து நூறு பேர் வந்து தேடுறாங்க அந்த காட்டு பகுதியில. ஆனா அதையும் தாண்டி கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நிர்வாண நிலையில எழுந்திரிச்சு வராங்க. ரெண்டு சிறுவர்கள், அந்த ரெண்டு சிறுவர்களும் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவருக்கு கையாளுங்க.
ம்
அவங்கள கூட்டிட்டு பைக்கில் நேராக போறாரு. போய் திருநெல்வேலிக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு, நான் அந்த இடத்துல இருக்கேன், வாங்க பேசலாம், இங்கேயே வந்து உங்களுக்கு அதிக சம்பளம் போட்டு தர சொல்றேன், எல்லா வசதியும் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த மூணு பேர், அந்த ஏஜென்ட்டும் அவர் கூட இருக்கக்கூடிய ரெண்டு சிறுவர்களும் சேர்ந்து அந்த கணவரை, கணவன் மனைவியில கணவரை அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் கொஞ்சம் தூரத்துல அவர் கண்ணெதிரேவே மூணு பேரும், அந்த ஏஜென்ட், இந்த சிறுவர்கள் மூணு பேரும் மாறி மாறி பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அவங்க சட்டத்தின் ஓட்டையில புகுந்து தப்பிச்சிடுறாங்க. பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள அவங்க எல்லாருமே சிறுவர்களாக சிறார்களாக கருதப்படுவார்கள். அவங்களுக்கு வந்து அவங்க என்ன கொலை செய்தாலும், கொள்ளையடித்தாலும், அதே மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்தாலும் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி அவங்கள சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் விடணும். இதை பயன்படுத்திக்கிட்டு ஸ்கூல்ல படிக்கிற பையன் பதினாலு வயசு பெண்ணை வந்து கற்பழிச்சுட்டான், தாயாக்கிட்டான்.
ம்
எவ்வளவு வழக்கு டெய்லி வருது. ஒரு மொப்பட்டுல மூணு பேர் வந்திருக்காங்க. வந்து உள்ள பாக்குறாங்க. உள்ள பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப தன்னிலை மறைந்த நிலையில ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. உடனே கதவை தட்டுறாங்க, திறக்க சொல்றாங்க, திறக்கல. கத்தியையும் அருவாளையும் வச்சு கண்ணாடியை உடைக்கிறாங்க. கதவை உடைச்சு.
நிறைய இடத்துல வந்து என்கவுண்டர்ஸ் நடக்குது, சுட்டு பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அதை எப்படி சார் ஃபேஸ் பண்ணுவாங்க? இப்போ எந்த போலீஸ் சொல்றாங்களோ அவங்க மனித உரிமை ஆணையத்துல போய் நிற்கணும், நீதிமன்றத்துல நிற்கணும். அப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு? Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகி இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் முன்வைக்கிற நிலையில பாலியல் குற்றச்சாட்டுகள் மற்றும் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் காவல்துறையின் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் திரு ராஜாராம் அவர்கள். சார் வணக்கம். சார், பாலியல் குற்றங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தூத்துக்குடியில அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு கணவர் முன்னாடியே கூட்டு பாலியல் செய்யறாங்க. அதை பத்தி சொல்லுங்க சார், எப்படி?
தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள், இந்த ரெண்டு மாவட்டங்களும் வந்து ஜாதி சம்பந்தப்பட்ட குற்றங்கள் நிறைய நடக்கும். ஜாதிய வன்கொடுமைகள் நிறைய நடக்கும். தென் மாவட்டங்களே நடக்கும். அதுல இந்த ரெண்டு மாவட்டத்திலும் அதிகமாக நடக்கும். ஆனா கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது இப்ப சமீபத்தில் நடந்திருக்கு. இது நடந்த இது எங்க அப்படின்னா, அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளம் ஜோடி, கணவன் மனைவி, அவங்க வந்து அதே மாநிலத்தை சேர்ந்த முகமது அஸ்புல் ஹுசைன் அப்படிங்கிறவர் வந்து அந்த ஊரை சேர்ந்தவர்.
ம். துஃபைல்.
இங்க ஒரு ஏஜென்ட் மாதிரி இருக்காரு. இவரோட வேலை என்னன்னா, அங்கிருந்து ஆட்களை வேலைகளுக்கு இங்கிருந்து கூட்டு வந்து சேர்த்து விடுறது. இதுக்கு வந்து அவருக்கு கமிஷன் கொடுப்பாங்க. ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு. திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி திருச்செந்தூர் போற வழியில இருக்கு. அந்த ஸ்ரீவைகுண்டத்து பக்கத்துல அரசர் குளம் அப்படின்னு ஒரு ஊர். அங்க ஒரு கல்குவாரி இருக்கு. அந்த கல் கல்குவாரியில வேலை செய்யறதுக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு அந்த குவாரியில உள்ளவங்க சொல்றாங்க. ஏஜென்ட் இவர் தான் ஆட்களை கூட்டு வர்ற ஏஜென்ட். இவரும் அதே மாநிலத்தை சேர்ந்ததுனால அந்த இளம் ஜோடி கல்யாணம் ஆனவங்கள கொண்டு வந்து அங்கே வேலைக்கு சேர்த்து விடுறாரு. இவரோட கமிஷனை வாங்கிக்கிறாரு. அவங்க அங்க ஒரு வாரமா வேலை பார்க்குறாங்க. அங்க தங்கக்கூடிய வசதி, சாப்பாட்டு வசதி எதுவும் சரியா இல்லை. சம்பளமும் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சரி இங்கே இருந்து நம்ம கஷ்டப்படக்கூடாது, இங்கிருந்து நம்ம போயிடலாம், போய் கேரளாவுக்கு போயிட்டு பக்கத்து கேரளா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், போயிடலாம் அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் ஆட்டோவில் ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து திருநெல்வேலிக்கு வராங்க. திருநெல்வேலிக்கு வந்தால் அங்கேருந்து பஸ் நிறைய இருக்கு, கேரளாவுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருக்கு, அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. இவங்க அதை மாதிரி அங்கேருந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து அந்த கல்குவாரியில் யார் இன்சார்ஜோ அவங்க வந்து இவருக்கு சொல்லிடுறாங்க, அந்த ஏஜென்ட்டுக்கு.
ம்.
ஏஜென்ட் என்ன பண்றாரு, இவங்களை ஃபோனில் கான்டாக்ட் பண்றாரு. அப்போ இவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆட்டோவில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, ரெண்டு சிறுவர்கள், அந்த ரெண்டு சிறுவர்களும் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவருக்கு கையாளுங்க.
ம்.
அவங்கள கூட்டிட்டு பைக்கில் நேராக போறாரு. போய் திருநெல்வேலிக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு, நான் அந்த இடத்துல இருக்கேன், வாங்க பேசலாம், இங்கேயே வந்து உங்களுக்கு அதிக சம்பளம் போட்டு தர சொல்றேன், எல்லா வசதியும் பண்ண சொல்றேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இவங்களும் நம்பி, நம்ம ஊருக்காரர் தானே, நமக்கு வேலை வாங்கி கொடுத்துறது தானே அப்படின்னு நம்பி அங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த ஆட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்ககிட்ட வாங்க பேசலாம்னு சொல்லி கூட்டு பகுதியில் போய் காட்டு பகுதிக்குள்ள கூட்டு போறாரு.
ம்.
காட்டு பகுதியில் கூட்டு போய் அங்கே வச்சு பேசுறாங்க. என்ன சொல்றாருன்னா, அதாவது நீங்க அங்கே வேலை செய்யற இடத்த பணத்தை திருடிட்டீங்க, கேஷ் தெஃப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேலே குற்றம் சாட்டுறாங்க. இவங்க சொல்றாங்க, நாங்கள் திருடலாம் இல்லை, திருடிட்டு தான் நீங்கள் தப்பிச்சு ஓடுறீங்க, ஒழுங்காக பணத்தை கொடுங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்போ இவங்க வந்து இல்லை, நாங்கள் அது மாதிரி ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்க கத் கதவு பண்ணுறாங்க. உடனே இந்த மூணு பேர், அந்த ஏஜென்ட்டும் அவர் கூட இருக்கக்கூடிய ரெண்டு சிறுவர்களும் சேர்ந்து அந்த கணவரை, கணவன் மனைவியில கணவரை அடித்து போட்டுட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் கொஞ்சம் தூரத்தில் அவர் கண்ணெதிரேவே மூணு பேரும், அந்த ஏஜென்ட், இந்த சிறுவர்கள் மூன்று பேரும் மாறி மாறி பாலியல் பலாத்காரம் பண்றாங்க.
இந்த மாதிரி விஷயம் வந்து காவல்துறைக்கு தகவல் கிடைக்குது. ஏதோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குன்னு விழுந்தடிச்சு போகிறாங்க. போய் பார்த்தா அந்த பெண் மட்டும் இவங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. அது புருஷனும் அங்கே தான் அடிபட்டு கிடக்குறான், அவனையும் அடிச்சு போட்டிருக்காங்க. இந்த பொண்ணும் ரொம்ப மயங்கிய நிலையில இருக்காங்க. உடனே அவங்கள மீட்டு அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் அவங்கள வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து சொல்கிறப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம், இந்த பையங்க ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பையங்க குழந்தைங்க இல்லை, ரெண்டு சிறுவர்களும் அந்த ஏஜென்ட்டும் சேர்ந்து மாறி மாறி என் கணவர் மேலேயே கற்பழிச்சாங்கன்னு அவங்க வீட்டுக்கார்ட்டையும் கேட்குறாங்க.
சரி,
அவரும் நடந்தது சொல்கிறாரு. அதன் பேரில் வழக்கு பதிவு செஞ்சு அவங்க மூணு பேரையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி விசாரித்து அவரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அந்த ப ரெண்டு பையங்களையும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இந்த வழக்கில் அசாம் மாநிலத்திலிருந்து பிழைப்பு தேடி இங்கே வராங்க. அவங்கள அதே ஊரை சேர்ந்த ஊர் தான் அவங்க ஏஜெண்டாக இருக்கிறான். அவன் வந்து இங்கே ஒரு கல்குவாரியில் கொண்டு வேலைக்கு சேர்த்து விட்டு அதுக்கு கமிஷன் வாங்கிடுறான். ஆனால் அவங்களுக்கு அந்த வசதிகள் சரிப்பட கொடுக்கப்படாதனால, அவங்களுக்கு பிடிக்காதனால, சம்பளம் கம்மியினால அதை விட்டு அவங்க வெளியே வராங்க. அது அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவங்கள மடக்கி பணத்தை திருட்டு தான் பொய்யா ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவன் கணவரை அடிச்சு போட்டுட்டு அவரு கண்ணெதிரே அந்த பெண்ணை மூணு பேர், அதுல ரெண்டு சிறுவர்கள் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து ஒரு பயங்கரமான குற்றம்.
அப்ப அந்த கணவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
எப்படி இருக்கும், அந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுல வந்து இந்த மூன்று பேருக்கும் கடுமையான தண்டனை நீதிமன்றம் மூலமா வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இதுல சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதுங்க தான் அந்த சிறுவர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க சட்டத்தின் ஓட்டையில புகுந்து தப்பிச்சிடுறாங்க.
ஜூனைல்
ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட். அந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள அவங்க எல்லாருமே சிறுவர்களாக சிறார்களாக கருதப்படுவார்கள். அவங்களுக்கு வந்து அவங்க என்ன கொலை செய்தாலும், கொள்ளையடித்தாலும், அதே மாதிரி பாலியல் பலாத்காரம் செய்தாலும் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி அவங்கள சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் விடணும். அங்க பதினெட்டு வயது வரைக்கும் அவங்க இருக்கணும். இந்த வழக்கில் தண்டனை கொடுத்தாலும் அவங்க அங்கதான் இருக்கணும். அந்த தண்டனை வந்து பத்து வருஷம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்கன்னா இவங்க வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அங்க இருக்கணும், அதுக்கப்புறமா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு அந்த சட்டத்தில் சொல்லுது. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த சிறுவர்கள் தவறுகள் செய்யறது, அதாவது இப்ப இந்த வழக்கில் பொறுத்தவரை ரேப் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நிர்பயா வழக்கு டெல்லியில நடந்தது. ஓடும் பஸ்ல ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியை அவங்க காதலன் முன்னால அந்த அவனை அடிச்சு தூக்கி வெளியே போட்டுட்டு பஸ்ல, ஓடும் பஸ்லயே ஐந்து பேர் மாறி மாறி கற்பழிச்சாங்க.
கேங்க
அதுல ஒரு சிறுவன், அதுல வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒருத்தன் வந்து தூக்கு போட்டு இறந்து போயிட்டான், மற்றவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அது ஏழரை வருஷம் கழிச்சு. ஆனால் அந்த சிறுவன் அந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்டின் படி பதினெட்டு வயசு வரைக்கும் சிறார் மன்றத்தில் இருந்துட்டு அங்கிருந்து வெளியே கிளம்பிட்டான். ஓடி எங்கேயோ தலைமறைவாயிட்டான். இன்னைக்கும் எங்கேயோ அது மாதிரி தவறுகளை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறதா கேள்விப்பட்டு மூணு காவலர்கள் போய் பிடிக்க போறாங்க. கஞ்சா வித்துட்டு இருந்ததெல்லாம் சிறுவர்கள். அந்த சிறுவர்கள் வந்து ஒரு பையை வச்சிருக்காங்க, தூக்கி காவலர் மேல போட்டு ஓடிடுறாங்க. ஆனா அந்த பையில என்ன இருந்ததுன்னா வெடிகுண்டு. அந்த வெடிகுண்டு வெடிச்சு மூணு காவலர்களுக்கும் காயம். ஆக சிறுவர்களை வந்து பயன்படுத்தி கஞ்சா விற்கிறதுக்கு விடுறாங்க. ஏன்னா அந்த சட்டத்தை படி பார்த்தா அவங்க ஈஸியா வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து முன்னாடி தவறு செய்யறவங்க காவல்துறை பார்த்தா பயந்து ஓடுவாங்க. ஆனா காவல்துறை மேல வெடிகுண்டு தூக்கி வீசுறாங்க. அந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்குது. அதுக்கு காரணம் இந்த சட்டத்தில் உள்ள ஓட்டை.
இல்ல, இப்ப எதிர்கட்சிகள் பலர் என்ன சொல்ற, காவல்துறையுடைய கரங்களை வந்து கட்டி போட்டுட்டு இருக்காங்க இப்ப இருக்க ஆளுங்கட்சிகள்.
அது ஒரு குற்றச்சாட்டு. நான் அது வேற. அது இல்லாம சட்டத்தில் உள்ள வழிமுறைகளை சொல்றேன்.
ம் ம்
இப்ப இது இந்த ரேப் கேஸு, கஞ்சா வித்த கேஸு, இது போக பாருங்க நிறைய வழக்குகள். பதினாலு வயசு பதினாறு வயசு பையன் வந்து ஸ்கூல்ல படிக்கிற பையன் பதினாலு வயசு பெண்ணை வந்து கற்பழிச்சிட்டான், தாயாக்கிட்டான்.
சமீபத்துலதான் சார் இந்த ம் ம்
எவ்வளவு வழக்குகள் டெய்லி வருது. ஆக பதினெட்டு வயது அப்படிங்கிறது குறைக்கப்படணும். சிறுவர்கள்னா பதினெட்டு வயசுல மனிதனாக ஆயிடுறான். அவன் மீச மீச முளைச்சிருது, மீச முளைச்சா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி பாலியல் குற்றங்களை ஈடுபடுறான்ல, அவன் எல்லா குற்றங்களும் பண்ணிட்டு தப்பிச்சிடுறாங்க. அதனால இதே மாதிரி இன்னொரு வழக்கு கூட, அதாவது ஒரு இரண்டு டாக்டர்கள் மருத்துவர்கள் ரெண்டு பேரும் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போயிட்டு வராங்க. வேலூர்ல நடந்தது ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி. போயிட்டு அவங்க ஆட்டோல வரையில அந்த ஆட்டோ டிரைவர் கூட இன்னொருத்தர் இருக்கிறான். கேட்டா என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிறான். இவங்க போற வழியிலேயே இவங்க கொண்டு போய் அந்த பாலாறு இருக்கு, பாலாற்று பக்கத்துல கொண்டு போய் நிறுத்திட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு மருத்துவரையும் அந்த ஆத்து மணல் பகுதியை கூட்டு போறாங்க. அங்க இன்னும் ரெண்டு பேர் இருக்கான், இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஆக அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் சிறுவர்கள். ஆக இந்த மூணு ரெண்டு ஐந்து பேரும் சேர்ந்து அந்த ஆண் மருத்துவர் முன்னிலையிலே பெண் மருத்துவரை பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. பண்ணிட்டு இவர் வச்சிருந்த கார்டு, ஏடிஎம் கார்டை வாங்கிக்கிட்டு இவரையே கூட்டு போய் ஏடிஎம்ல இருந்து பணமும் எடுத்து இவங்களை துரத்தி விட்டுறாங்க. இதுல வந்து அந்த மருத்துவர்கள் ரெண்டு பேருமே இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனால் அடுத்த நாள் இந்த அஞ்சு பேருக்குள்ள இந்த பணத்தை பிரிக்கிறதுல தகராறு, அதுல இவங்க கூட அடிச்சுக்கிறாங்க.
ம்
அந்த பக்கமும் ரோந்து வரக்கூடிய காவல்துறை பார்த்துட்டு என்ன சத்தம் கேட்குன்னு சொல்லி எங்களை போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சு கொண்டு வந்து ஸ்டேஷன்ல விசாரிச்சாதான் தெரியுது, முதல் நாள் வந்து இது மாதிரி ரேப் பண்ணியிருக்காங்க, பணமும் இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அந்த லேடி டாக்டரை வர சொல்லி அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அப்புறம் இவங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அந்த கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அதுல வந்து சிறுவர்களை விட்டாங்க, மற்றவங்களுக்கு தான் தண்டனை கொடுத்துருக்காங்க. எதுக்கு அசல வரணும்னா, சிறுவர்கள் என்ற போர்வையில பல குற்றவாளிகள் தப்பித்து போயிடுவாங்க.
சார், குண்டாசே ரத்து பண்றாங்களே சார்.
ஆமா,
இப்ப ஞானசேகரன் வழக்கு கூட குண்டாசை ரத்து பண்ணிட்டாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
குண்டாஸ்ல வந்து போடக்கூடிய வழக்குகள்ல தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் எல்லாத்தையும் ஹைகோர்ட்டு ரிட்ல ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ம்
அதாவது அவங்க வந்து ஹைகோர்ட்ல ரிட் ஃபைல் பண்ணலாம். யாரை உள்ள அரெஸ்ட் பண்ணி உள்ள இருக்காங்களோ அவங்களோட உறவினர்கள் அவர் வந்து ஆள்கொணர்வு மனு, ரிட் ஆஃப் ஹேபியஸ் கார்பஸ், அது வந்து ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணலாம். ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணா ஹைகோர்ட்ல என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அதாவது டெக்னிக்கல் எரர் இருக்கு, மைண்டை அப்ளை பண்ணலை அந்த டிடெய்னிங் அத்தாரிட்டி. சென்னையை பொறுத்தவரை கமிஷனர், இது மாதிரி மாநகராட்சியெல்லாம் கமிஷனர் தான் அதுக்கு இன்சார்ஜ், போலீஸ் கமிஷனர் அவங்க தான் வந்து கையெழுத்து போடுவாங்க குண்டாஸில் போடுறதுக்கு. மற்ற எல்லாம் மாவட்ட கலெக்டர் தான் போடுவாங்க. அதில் detaining authority not applying his mind while signing the detention order அப்படின்னு சொல்லி டெக்னிக்கல் எரர் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதனால ஒருத்தனை குண்டாஸில் போடணும்னா எவ்வளோ கஷ்டம். அதுக்கு ரெக்கார்ட்ஸ் ரெடி பண்ணுவோம், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும். அவ்வளோ ரெக்கார்ட்ஸ் ரெடி பண்ணி போட்டாலும் கூட சட்டத்தில் உள்ள ஓட்டைகளில் புகுந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. இப்போ இதே வந்து அரபு நாடுகளில் பாருங்க, இது மாதிரி பெரிய கொடும் தவறுகள்லாம் செஞ்சாங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ளேயே அவனுக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க.
தலையை வெட்டிடுவானுங்க.
அதுவும் கொடும் தண்டனை, பப்ளிக்ல வச்சு அவனை சுட்டுக் கொல்றாங்க, தலையை துண்டா வெட்டுறாங்க, அந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க. அதனால தவறு செய்யறவங்களுக்கு பயம் இருக்கு.
ம்.
நம்ம நாட்டுல ஜனத்தொகையும் ஜாஸ்தி, ஜனநாயக நாடு, உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு, உலகத்திலேயே பெரிய அளவுக்கு மக்கள் தொகை கொண்ட நாடு.
ம். ம்.
ஆக இந்த நாட்டுல வந்து நீங்க சட்டங்கள் கடுமையா இருந்தாதான் நிச்சயமா நியாயங்கள் நடக்கும்.
ம்.
இல்லை அப்படின்னா தவறு செய்யறவங்க சட்டத்தில் ஓட்டையில புகுந்து அவங்க தப்பிச்சு போயிட்டே இருப்பாங்க.
இப்போ கோயம்புத்தூர்ல கூட ஒரு மூணு பேர் சேர்ந்து நள்ளிரவுல கல்லூரி மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் கேங் ரேப் பண்ணாங்க.
ம் அதுல கொடுமை தெரியுமா என்ன விஷயம்னா, நமக்கு ரிப்போர்ட் ஆன கேஸ் அன்னைக்கு இரவு, அதாவது பீளமேடு காவல் நிலையத்தை சேர்ந்த பகுதியில, அதாவது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதி, அந்த இடத்துல கார்ல வந்து ரெண்டு லவர்ஸ் அவங்க இருந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து இருக்கிறப்போ ஒரு மொப்பட்டில் மூணு பேர் வந்திருக்காங்க. வந்து உள்ள பாக்குறாங்க. உள்ள பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப தன்னிலை மறைந்த நிலையில ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. உடனே கதவை தட்டுறாங்க, திறக்க சொல்றாங்க, திறக்கல. கத்தியையும் அருவாளையும் வச்சு கண்ணாடியை உடைக்கிறாங்க. கதவை உடைச்சி வெளியே அந்த பையனை இழுத்து அவனை அடிக்கிறாங்க. அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போய் அந்த காட்டு பகுதியில் கொண்டு போய் மூன்று பேரும் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. அப்புறம் இந்த பையன் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு தான் சுய நினைவுக்கு வந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்து காவல்துறை வந்து தேடுறாங்க. அப்பவும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கடைசியில் காலையில் நாலு மணி வாக்குல அங்க தள்ளி புதருக்கு அந்த காவல்துறை வந்து நூறு பேர் வந்து தேடுறாங்க அந்த காட்டு பகுதியில. ஆனா அதையும் தாண்டி கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நிர்வாண நிலையில எழுந்திரிச்சு வராங்க. மூன்று பேரால மாறி மாறி கற்பழிக்கப்பட்ட பெண். அவங்க வந்து மதுரையை சேர்ந்தவங்க. மதுரையிலிருந்து இங்க வந்து தங்கி ஒரு தனியார் கல்லூரியில மாஸ்டர் டிகிரி படிக்கிறாங்க. இந்த பையன் யாருன்னா அதே ஊர்ல இருக்கக்கூடியவன். அவன் வந்து டூ வீலர் அந்த இதெல்லாம் வாங்கி விற்கக்கூடிய ஒரு கடை வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணவங்க இந்த மாதிரி சமாச்சாரம். இதுல வந்து அவங்கள வந்து பிடிக்க போகல, காவல்துறையை தாக்குனாங்க. காவல்துறை சுட்டதுல மூணு பேரையும் காலில் சுட்டு அவங்களை கைது பண்ணிட்டாங்க. இது கேள்விப்பட்டோம். அதுக்கு அடுத்தால அடுத்ததுல என்ன கேட்டேன், அடுத்த அப்டேட்னா, இந்த இவங்க வந்த வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி அங்கேயே விட்டு போயிட்டாங்க. அந்த வண்டி என்னன்னு அந்த ஊர்ல திருடப்பட்ட வண்டி மொப்பட்.
இப்ப லேட்டஸ்ட் விஷயம் என்னன்னா, அந்த வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. அந்த ரேப் பண்ண கேஸ்ல, அதாவது பாலியல் பலாத்காரம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க.
எஃப்ஐஆர் போட்டு
தாக்கல் பண்ணிட்டு இந்த மூணு பேரையும் கஸ்டடி கேட்கறாங்க. போலீஸ் கஸ்டடி, போலீஸ் காவல் எடுக்கிறதுக்கு மனு தாக்கல் பண்றாங்க நீதிமன்றத்துல. என்ன அப்படின்னு பார்த்தா, அதே நாள்ல இந்த பைக்கை திருடி அதுல வந்துதான் தண்ணி அடிச்சுட்டு வந்து இந்த ரேப் பண்ணிருக்காங்க, அதாவது இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஆனா இந்த வண்டியை திருடிட்டு அதுக்கப்புறமா ஒரு முதியவரை கொலை பண்ணிருக்காங்க, ஒரு மர்டர் பண்ணிருக்காங்க. மர்டர் பண்ணிட்டு தான் வந்து அதுக்கப்புறம் பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. ஆக ஒரே நாள்ல ஒரு திருட்டு, ஒரு கொலை, ஒரு பாலியல் பலாத்காரம்.
கொலை, கற்பழிப்பு.
அப்போ இதுல இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. இவங்களும் அந்த ஊருக்காரங்க கிடையாது, இவங்களும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் சிவகங்கை மாவட்டம், ஒருத்தர் மதுரை மாவட்டம். அங்கிருந்து பிழைப்பு தேடி இங்க வந்தவங்க தான். இவங்க பேர்லயும் நிறைய வழக்குகள் இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம சட்டத்துல இவங்களெல்லாம் தண்டிக்கப்பட முடியவில்லை. அதுல உள்ள ஓட்டைகளை இப்போ வந்து வெளியே வந்துடுறாங்க. வந்து இத்தனை குற்றங்கள் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இப்போ ஒரே நாள்ல மூணு குற்றங்கள், பெரிய குற்றங்கள். ஒரு பைக்கு திருடினது, அப்புறம் வந்து ஒரு கொலை பண்ணது, அதுக்கப்புறமா ஒரு பாலியல் பலாத்காரம். இந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது இப்பதான் தெரிய வருது. ஆக இதை பார்க்கும் நேயர்களே, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் கடுமையானதுதான். ஆனால் அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற சூழ்நிலையில கொஞ்சம் லேட் ஆகுது, கொஞ்சம் இல்லை பெரிய லேட் ஆகுது. அதனால குற்றவாளிகள் வந்து அந்த இதுல புகுந்து வெளியே ஜாமீன்ல வந்துட்டு அடுத்த குற்றத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு தைரியம் வந்துடுது. ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு தனியா என்னாலும் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற அளவுக்கு சட்டத்துல என்னதான் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியுது. அப்படியே வந்துதான் இந்த மாதிரி மாறி மாறி குற்றங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து காவல்துறை பிடிக்க போகல, காவல்துறை தாக்க வந்தாங்கன்னா அப்புறம் காவல்துறை அவங்களை என்கவுண்டர் பண்ணா அந்த மாதிரி வந்தா மனித உரிமை ஆர்வலர்கள் ஐயோ கொலை பண்ணிட்டாங்களே ஒரு உயிரை போயிட்டாங்க.
சார், இப்போ இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்கள் பேசணுன்னு தான் இது, நிறைய இடத்துல வந்து என்கவுண்டர்ஸ் நடக்குது, சுட்டு பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அதை எப்படி சார் ஃபேஸ் பண்ணுவாங்க? இப்போ எந்த போலீஸ் சுடுறாங்களோ அவங்க மனித உரிமை ஆணையத்தில் போய் நிற்கணும், க நீதிமன்றத்தில் நிற்கணும். அப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வரும்?
அதில் உள்ள வழிமுறைகளை சுருக்கமாக சொல்றேன். இப்போ இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு, காவல்துறை பிடிக்க போறாங்க, காவல்துறை தாக்குறாங்க, காவல்துறை அவங்கள வந்து ஷூட் பண்ணிடுறாங்க, அதுல அவங்க இறந்து போயிடுறாங்கன்னு வைங்க. அதுக்கு என்னன்னா, அந்த காவல்துறை சம்பவ நடத்துல இருந்த இருந்த காவல்துறை அதிகாரி வந்து அந்த ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதுல ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த கேஸை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த ஏரியாக்குள்ள மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு அனுப்புவாங்க. எஃப்ஐஆர் அவருக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த மேஜிஸ்ட்ரேட்டு சம்பவ இடத்தை வந்து பார்வையிட்டு அங்கே இருக்க சாட்சிகளை விசாரிச்சு அந்த இடத்துல என்னென்ன சாட்சியங்கள் கிடந்தது, சுட்டதுக்கு அந்த தடயங்கள், ரத்த காயம் இருந்ததெல்லாம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த போய் டாக்டரை போய் பார்த்து விசாரிச்சுட்டு இந்த இறந்து போன ஒரு பாடியை வந்து ஐந்து தனிநபர்கள் முன்னால் வச்சு இன்குஸ்ட் நடத்திட்டு, இன்குஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அவங்க ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
அது மோர் தானிய டாக்டர், ரெண்டு ரெண்டுக்கு மேற்பட்ட டாக்டர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
அந்த போஸ்ட்மார்ட்டம் முழுக்கும் வீடியோகிராஃப் பண்ணப்படும். மூன்று மாதத்துக்குள்ள அந்த மேஜிஸ்ட்ரேட்டை அதை விசாரிச்சு ரிப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. எந்த சூழ்நிலையில் சுட்டது, சுட்டது நியாயமா இல்லை சுட்டது தவறா, இவர் இறந்து போனவர் யாரு, இவர் எதுக்குன்னா தாக்குனாரு, இவங்க எப்படி திருப்பி தாக்குனாங்க, எல்லா விவரங்களையும் அவங்க விசாரிச்சு ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. இதே வந்து காவல்துறை கஸ்டடியில் இருக்கையில நடந்தால் மேஜிஸ்ட்ரேட் விசாரிப்பாங்க. இதே பிடிக்க போகையில ஒருத்தர் கீழே விழுந்து இறந்து போயிடுறாரு அப்படின்னா அதை வந்து ஆர்டிஓ விசாரிப்பாங்க.
ம். ம்.
ஆக அந்த விசாரித்து ரிப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு போகும், உள்துறைக்கு.
ம்.
இதுக்கு பேரலா சிபிசிஐடி என்கொயரி பண்ணி அவங்களும் ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட்டும் கவர்மெண்ட்டுக்கு போகும். கவர்மெண்ட் ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்துட்டு இது வந்து ஜஸ்டிஃபைடு, நடந்தது நியாயம்தான் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணாங்கன்னா அது சிஎம்க்கு போய் ஜஸ்டிஃபைடுங்கிற ஆர்டரை வந்து கவர்னர் கையெழுத்து போட்டு ஒரு ஜிஓவா இஷ்யூ பண்ணுவாங்க. இப்போ இது அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னா இவங்க பேர்ல கொலை வழக்கு போடுவாங்க. சாத்தான்குளம் கேஸ் இருக்கு இல்லையா, இப்போ அந்த இதுல திருப்புவனத்துல நடந்தது அஜித் குமார், அந்த மாதிரி வழக்கெல்லாம் அவங்க வந்து நிச்சயமா கொலையாளிகளா நிறுத்தப்பட்டு அவங்க வந்து நீதிமன்றத்துல விசாரணை இது பண்ணி அதுக்கு தண்டனை கொடுத்தா நிச்சயமா அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம். அஜித் குமார்
இதுதான் அதுக்கு ப்ரொசீஜர்.
நிச்சயமா சார், பாலியல் குற்றங்களை பற்றியும் கேங் ரேப், பாலியல் பலாத்காரங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் எங்ககிட்ட வந்து நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நாங்களும் நல்ல பிரயோஜனப்பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி சார்.